வணக்கம் நேயர்களே, 8ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். விவேகம் தேவை. தடைகள் தகர்த்தெறிவதற்கான உதவிகள் உங்களை வந்தடையும். எனினும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இடபராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் புதிய சிக்கல்கள் உருவாவதற்கான சூழல் தென்படுகிறது. நண்பர்களிடத்தில் சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மிதுனராசி நேயர்களே, தடைகள் விலகக்கூடிய நல்ல நாள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எனினும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். கடகராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுக்கான சூழல் தென்படுகிறது. பெரியோர் உதவிகள் நன்மை உண்டு. சக ஊழியர்களின் உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான நல்ல சூழல் உருவாகும். இறை வழிபாடால் மேலும் நன்மைகள் உண்டு. சிம்மராசி நேயர்களே, மனதைரியம் அதிகரிக்கும். தொழில் ரீதியில் இருந்த போட்டிகள் மறையும். புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். பங்கு வியாபாரிகள் சற்று நிதானத்துடன் செயலாற்றுங்கள். ஏற்றுமதி வியாபாரிகள் சற்று பொறுமை தேவை. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகளும் தீமைகளும் கலந்தே நடக்கும். கன்னிராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சிறந்த நாளாக இன்றைய நாள் அமையும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. துளாராசி நேயர்களே, மனதைரியம் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். விருச்சிகராசி நேயர்களே, சற்று பொறுமை அவசியம். வாக்குறுதிகள் கொடுப்பதில் நிதானம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடாமல் தவிர்ப்பது நல்லது. சொந்த முடிவை வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செயலாற்றுவதற்கான வாய்ப்புகள் வரும். தூரெடுத்து இது மன ஆறுதலை தரும். எனினும் வீண் சட்ட சிக்கல்களுக்கு உள்ளாக வேண்டிய சூழல் தென்படுகிறது. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். மகர ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனதிலே அசாத்தியமான தைரியம் தென்படும். நீண்ட கால ஆசை நிறைவேறும். புதிய முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் பல வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்த கசப்பு உணர்வுகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். குழந்தைகளிடத்தை பாராட்டு பெறுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தொழிலில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய நபரால் மனமகிழ்ச்சி கிட்டும்.